கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரின் பட்சம் என்ற தலைப்பிலே ஒரு செய்தியை தியானிக்கப் போகிறோம். இந்த செய்தியை தேவனாகிய கர்த்தருடைய கிருபையுள்ள கரங்களிலே கொடுத்து ஜெபிக்கலாம். அன்பின் தெய்வமே கர்த்தாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தரின் பட்சமாய் நிற்பவன் யார் என்று மோசே கேட்டதை நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். நீர் எங்கள் பட்சமாய் இருக்கிறீர் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பட்சமாக இருக்கவும் விரும்புகிறேன். நீர் நீதியுள்ளவர், பரிசுத்தர். உம்முடைய பட்சமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்களும் பரிசுத்தமும் நீதியும் உள்ளவர்களாக உம்மை சார்ந்து ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த செய்தியை ஆசீர்வதித்து தாரும். இதில் மறைந்திருக்கிறதான தேவ ரகசியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தி தாரும். அதன்படி ஜீவிக்க உதவி செய்யும். இயேசுவின் இன்ப நாமத்தில் வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாத்திரையாகமம் 32ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் மோசே பாளையத்தின் வாசலிலே நின்று, கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யார்? அவர்கள் என்னிடத்தில் சேரக்கடவர்கள் என்றான். அப்பொழுது லேவியின் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் கூடி வந்தார்கள் என்று பார்க்கிறோம். இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், யாத்திரையாகமம் 32ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில், ஜனங்கள் தங்கள் பகைவருக்குள் அவமானப்படத்தக்கதாக ஆரோன் அவர்களை நிர்வாணமாக்கியிருந்தான். இதை மோசே கண்டுதான் இப்படி சொல்லுகிறான். இதற்கு என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது, மோசே வனாந்திரத்திலே தேவ பர்வதத்திலே தேவனோடு கூட இரவும் பகலும் 40 நாள் தங்கி தரித்திருந்து தேவனுடைய கட்டளைகளை, பிரமாணங்களை, நியாயப்பிரமாணங்களை எழுதி வந்தான். அதை எழுதி தேவன் அவனுடைய கையில கொடுத்தார். அதை எடுத்துக்கொண்டு வருகின்ற பொழுது ஒரே ஆரவாரத்தின் சத்தம், பாடலின் சத்தம் கேட்கிறது. அதற்கு காரணம் என்ன? 40 நாட்கள் இவன் இல்லை, மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம். எனவே எங்களுக்கு முன் சென்று நடக்கக்கூடிய தெய்வங்களை உண்டு பண்ணும் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் தேவனாகிய ஒரு கன்றுக்குட்டியை எகிப்தியர்கள் நிறைய தெய்வங்களை வணங்கி வந்தார்கள். அதிலே ஒன்று கன்றுக்குட்டி. அந்த கன்றுக்குட்டியை பொன்னாலே செய்து அதற்கு முன்னதாக குதித்து ஆடி பாடி மகிழ்ந்தார்கள். இதை கண்டு மோசே உள்ளம் கொதித்தான். ஜீவனுள்ள தேவனை வணங்குவதை விட்டுவிட்டு அவராலே சிருஷ்டிக்கப்பட்ட சிருஷ்டியை வணங்குகிறார்களே என்று சொல்லி ஒரு வைராக்கியம் அவனை பட்சித்தது. இது தேவ வைராக்கியம். அப்பொழுது அவன் சொன்னான், தேவனுடைய பட்சமாக இருக்கிறவர்கள் யார் சொல்லும் பொழுது லேவியின் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் கூடி வந்தார்கள். அப்பொழுது அவன் சொல்லுகிறான், ஒவ்வொருவனும் தன் பட்டயத்தை தன் அரையிலே கட்டிக்கொண்டு பாளையமெங்கும் உள்ளும் புறம்பும் வாசலுக்கு வாசல் போய் ஒவ்வொருவனும் தன் தன் சகோதரனையும் ஒவ்வொருவனும் தன் தன் சிநேகிதனையும் ஒவ்வொருவனும் தன் தன் அயலானையும் கொன்று போடக்கடவன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார் என்றான். இதனுடைய பொருள் என்ன? எல்லாரையும் அல்ல, தன் சொந்த சகோதரனாக இருந்தாலும் சரி, சிநேகிதனாக இருந்தாலும் சரி, அயலானாக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் அந்த கன்றுக்குட்டியை வணங்கி ஆடி பாடி நிர்வாணமாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் வெட்டி போட்டான். அப்படி 3000 பேர் விழுந்தார்களாம். இதற்கு பரிகாரமாக அல்லது இதற்கு பதிலாக தேவன் அவர்களுக்கு என்ன செய்தார் என்றால், கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும்படி இன்றைக்கு நீங்கள் அவனவன் தன் தன் மகனுக்கும் சகோதரனுக்கும் விரோதமாக இருந்ததுனால கர்த்தர் உங்களை பிரதிஷ்டை பண்ணும், கர்த்தருக்கு உங்களை பிரதிஷ்டை பண்ணுங்கள் என்று சொல்லியிருந்தார். மகனாக இருந்தாலும் சரி, சகோதரனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய பட்சத்தில் நிற்கும் பொழுது கர்த்தருக்கு விரோதமாய் யார் கிரியை செய்தாலும் அவர்களை கொன்று போட வேண்டும் என்று மோசே சொல்லியிருந்தான். கர்த்தருடைய பட்சத்தில் நின்று அப்படி செய்தவர்கள் தான் லேவியின் புத்திரர். இந்த லேவியின் புத்திரருக்கு தேவன் ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை கொடுத்தார். 12 கோத்திரங்களிலே லேவியின் புத்திரர் முதலாக முதல் லேவியன் தேவனுக்காக ஊழியம் செய்ய வந்தவன் மோசே. ஆனால் லேவிய பிரதிஷ்டை உள்ளவனாக விளங்கினவன் அவனுடைய சகோதரனாகிய ஆரோன், ஆரோனுடைய புதல்வர்கள்.
நித்திய ஆசாரிய பட்டத்தை லேவியின் புத்திரருக்கு தேவன் கொடுத்தார். அது மட்டுமல்ல, 11 கோத்திரத்தாருக்கும் கானான் தேசத்திலே சுதந்திரத்தை தேவன் கொடுத்திருந்தார். ஆனால் லேவியின் புத்திரருக்கு சுதந்திரமாக நிலமோ இடமோ அல்லது வேறு எந்த ஆசீர்வாதத்தையும், இந்த உலக ஆசீர்வாதம் எதையும் கொடுக்கவில்லை. அதற்கு பதிலாக தேவன் லேவியின் புத்திரருக்கு என்ன கொடுத்தார் தெரியுமா? நானே உங்களுக்கு சுதந்திரம். சுதந்திரம் என்று சொன்னால் சொத்து, உரிமை என்று பொருள். பிள்ளைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திரம். அதுபோல இந்த நிலங்கள், வீடு, வாசல், சொத்து இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் அதுவும் சுதந்திரம். மூன்றாவது சுதந்திரம் பரலோகத்தில் காணப்படுகிறதான நித்திய சுதந்திரம் என்று சொல்லப்படுகிறது. சுதந்திரம் என்று சொன்னால் மூன்று தான். இந்த லேவியின் புத்திரருக்கு உங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற சொத்து எதுவுமே இல்லை, உங்களுக்கு நானே சுதந்திரம் என்று சொல்லியிருந்தார். இதை காட்டிலும் பெரிய சுதந்திரம் என்ன வேண்டும்? வேறு எதுவுமே தேவையில்லை. இதற்கு அடிப்படை காரணம் அவர்கள் கர்த்தருடைய பட்சத்தில் நின்றதுதான். கர்த்தருடைய பட்சத்திலே நின்றது என்று சொன்னால் என்ன? தேவனாகிய கர்த்தர் நீதியுள்ள தேவன், அவருடைய கட்டளைகள் உண்டு. அந்த கட்டளைகளிலே பிரதானமான ஒன்று, என்னை அன்றி வேறே தேவர்கள் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலே, கீழே பூமியிலே, பூமியின் கீழே எந்த இடத்திலும், தண்ணீரிலும் கூட சரி, எந்த இடமாக இருந்தாலும் அதில் இருக்கிற எந்த ஒரு சொரூபத்தையாவது தேவனையாவது எந்த ஒரு சிருஷ்டியாவது வணங்கக்கூடாது என்பதுதான் தேவன் சொன்னது. இது ஒரு சட்டம், இது ஒரு பிரமாணம். இந்த பிரமாணத்தை மீறுகிறது பாவம் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் இப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த பொழுது அதற்காக வைராகியம் கொண்டு விக்கிரக ஆராதனைக்கு விரோதமாக இவர்கள் இறங்கி அவர்கள் எல்லாம் அந்த இரத்தப்பழியை நீக்கும்படியாக வெட்டி போட்டார்கள். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இரத்தப்பழியை நீக்க வேண்டுமானால் எந்த மனிதனால் அந்த இரத்தப்பழி உண்டானதோ அந்த மனிதனுடைய ரத்தம் பூமியில் சிந்தப்பட வேண்டும். அதனாலே வெட்டி கொன்று போட்டார்கள். அதனாலே தேவனுடைய கோபம் நீங்கியது. அது மட்டுமல்ல, அதற்கு பிரதி உபகாரமாக தேவன் அவர் இந்த லேவியின் புத்திரருக்கு நித்திய ஆசாரிய பட்டத்தை கொடுத்தார். லேவியின் புத்திரராகிய ஊழியக்காரர்கள் இவர்கள் பலவிதமான ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கு உண்டு. அதற்கு காரணம் அவருடைய வைராக்கியம். தேவனுக்காக அவர்கள் வைராக்கியம் கொண்டு வாழ்ந்தவர்கள் மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே இருக்கிற எல்லாவற்றையும் உதறிவிட்டு தேவன் மாத்திரம் போதும் என்று சொல்லி தேவனுக்காக தங்களை பிரதிஷ்டை பண்ணி கொடுத்ததான அன்பின் ஊழியக்காரர்கள். இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களை உடைய சபை இந்த உலகத்தில் இன்றைக்கும் இருக்கிறது, உலகமெங்கும் இருக்கிறது.
அப்படிப்பட்ட சபையைச் சேர்ந்த அந்த ஊழியத்தில், அந்த அப்போஸ்தல பிரதிஷ்டை உள்ள ஒரு ஊழியத்தில் இருக்கிற ஊழியக்காரர்களை அடையாளம் கண்டு கொண்டு அந்த உபதேசத்தின்படி நடக்கும் பொழுது அது கர்த்தரின் பக்கத்தில் நிற்கிறவர்கள். அப்படி கர்த்தரின் பக்கத்தில் நிற்கிறவர்களோடு கூட நாம் நிற்கும் பொழுது கர்த்தர் எல்லா ஆசீர்வாதங்களையும் தருவார். இந்த ஊழியக்காரர்கள் அவருடைய விண்ணப்பங்களை, ஜெபங்களை கர்த்தர் கேட்பார். இந்த ஊழியக்காரர்களுக்கு சீஷர்கள் வழி வந்த இந்த ஊழியக்காரர்கள் இவர்களுக்கு மன்னிக்கிற பாவங்களை மன்னிக்கிற அதிகாரத்தை எப்படி சீஷர்களுக்கு கொடுத்தாரோ அப்படியே கொடுத்திருக்கிறார். வல்லமையுள்ள ஊழியக்காரர்கள் இவருடைய ஜெபத்தை கேட்பேன் என்று இதை பற்றியெல்லாம் ஏசாயா புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களை நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டில் அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவருடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஊழியத்திற்கு தங்களை ஒப்புக் கொடுத்தவர்கள் தான் இந்த லேவியின் புத்திரருடைய வழி வந்ததான இந்த ஊழியக்காரர்கள். இது லேவியின் புத்திரருடைய வழி வந்த ஊழியக்காரர்கள் பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்களாக இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இங்கே இருக்கிற இந்த ஊழியக்காரர்கள் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி வந்ததான தாயும் தகப்பனும் ஆதியும் அந்தமும் இல்லாத மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி வந்ததான இந்த ஊழியக்காரர்கள். இப்படி கர்த்தருடைய பட்சத்தில் நிற்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஆதரவாக அல்லது கர்த்தரின் பட்சமாக நிற்கிறது இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் என்பதை இப்பொழுது நாம் பார்த்தோம். கர்த்தருடைய பட்சமாக துணை நிற்க வராதவர்களுக்கு என்ன நடக்கும் என்று பார்க்கும் பொழுது நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல அது ஒரு சாபமாக அமையும். மோரை சபியுங்கள், அதன் குடிகளை சபிக்கவே சபியுங்கள், கர்த்தர் பட்சத்திலே துணை நிற்க அவர்கள் வரவில்லையே என்று நியாயாதிபதியாகிய தெபொராள் சொல்கிறதை பார்க்கலாம். கர்த்தர் இஸ்ரவேலுக்காக நீதியை சரி கட்டது நிமித்தம், ஜனங்கள் மனப்பூர்வமாய் தங்களை ஒப்பு கொடுத்தது நிமித்தம் அவரை ஸ்தோத்திரியுங்கள். அப்படியானால் கர்த்தருக்காக துணை நிற்கிறவர்கள் யார் என்று சொன்னால், கர்த்தருடைய வழிகளை பின்பற்றுகிறவர்கள், கர்த்தரை நம்புகிறவர்கள், கர்த்தர் சொன்ன காரியங்களை ஆதரித்து அதற்கு ஏற்றபடி தங்களை சீர்படுத்திக் கொண்டு நடக்கிறவர்கள்.
இப்படி இல்லாமல் பிரிவினையாக இருக்கிறவர்கள், தேவனுடைய ஜனங்களின் பக்கமாக நின்று கர்த்தருடைய பக்கமாக நிற்காதவர்கள் பிரிவினையின் ஆவியை உடையவர்கள். மந்தைகளின் சத்தத்தை கேட்க தொழுவங்களின் நடுவே இருந்துவிட்ட ரூபனின் பிரிவினைகளாலே மனோ விசாரங்கள் மிகுதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி கர்த்தருக்கு ஆதரவாக, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆதரவாக யுத்தம் செய்ய வருகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். யுத்தம் செய்ய வராமல் தங்களுடைய வாழ்க்கைக்காக, வசதிக்காக தொழுவங்களின் பின்னாலே அலைந்து கொண்ட ரூபனை போன்றவர்கள் ஆசீர்வாதத்தை இழந்து போனவர்கள். இது ஒரு வகையில கர்த்தரின் பக்கத்திலே நிற்கிறதா அல்லவா என்பதற்கு இது ஒரு காரணமாக அமைகிறது. அடுத்து 2 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, என் பட்சத்தில் இருக்கிறது யார் யார் என்று கேட்கும் பொழுது 2-3 பிரதானிகள் அவனை எட்டி பார்த்தார்கள் என்று ஒரு வசனம் இருக்கிறது. யெகூ இஸ்ரேலுக்கு வந்த பொழுது அங்கே யேசபேல் வந்து நிற்கிறாள். அப்பொழுது யேசபேல் வந்து தன் கண்களுக்கு மையிட்டு கொண்டு அவனை விசாரிக்க வந்த பொழுது அவன் இப்படி சொன்னான். அவன் யேசபேலை பகைத்தான். அப்பொழுதுதான் சொல்லுகிறான், அந்த ஜன்னலுக்கு நேராக ஏறெடுத்து என் பட்சத்தில் இருக்கிறது யார் என்று சொல்லும் பொழுது 2-3 பிரதானிகள் அவனை எட்டி பார்த்தார்கள். அந்த பெண்ணை கீழே பிடித்து தள்ளினார்கள். அவன் சொன்ன பிறகு அவள் இறந்து போனாள். ஏன் அவளை அவன் விரோதித்தான்? அவன் கர்த்தருடைய பட்சத்தில் நிற்கிறான். கர்த்தருடைய பட்சத்தில் யெகூ நிற்கிறதற்காக அவனுக்கு துணையாக 2-3 பிரதானிகளும் நின்றார்கள். தேவன் பட்சத்திலே யார் நிற்கிறார்கள் என்று பார்த்து கொண்டு அவர்கள் பட்சமாய் நாம் நிற்க வேண்டும். இதுதான் கர்த்தருடைய பட்சத்தில் நிற்கிறது. கர்த்தருடைய பட்சத்தில் நிற்கிறது என்று சொன்னால், யெகூ கர்த்தருடைய பட்சத்திலே எப்படி நிற்கிறான்? ஏற்கனவே யெகூ என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார். அதன்படி இந்த யேசபேல் என்கின்ற ஸ்திரீயானவள் ராஜகுமாரத்தியாக இருந்தாலும் அவள் விக்கிரக ஆராதனை செய்து விக்கிரக தோப்புகளை ஏற்படுத்தி கொண்டு பாகாலின் தீர்க்கதரிசிகள் எல்லாம் பெருகச் செய்து கொண்டு அவர்களோடு போஜனம் பண்ணக்கூடிய அளவுக்கு செய்தது மாத்திரமல்லாமல், நாபோத் என்கின்ற ஒரு மனிதன் திராட்சை தோட்டத்திற்காக அவனை கொலை செய்யும்படியாக இப்படி ஒரு இரத்தப்பழியை அவளும் அவருடைய கணவனாகிய ஆகாபும் செய்தார்கள். அதனாலே ஆகாபையும் இவளையும் கொன்று போட்டால்தான் அந்த இடத்துல அவர்களுடைய ரத்தம் சிந்தினால்தான் அந்த தேசத்துக்கு இரத்தப்பழி நீங்கும், தேவனுடைய ஆசீர்வாதமாகிய விளைச்சலும் மழையும் பொழியும். இதற்காகத்தான் இந்த காரியம் நடந்தது. இது யெகூ கர்த்தருடைய பட்சத்திலே நிற்கிறான் விக்கிரக ஆராதனைக்கு எதிராக. அப்பொழுது ஒரு 2-3 பிரதானிகளும் நிற்கிறார்கள். இது கர்த்தருடைய பட்சத்தில் நிற்கிறதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது.
அடுத்ததாக பார்க்கும் பொழுது, இந்த ஜனங்கள் துன்மார்க்கருக்கு விரோதமாக என் பட்சத்தில் எழும்புகிறவன் யார், அக்கிரமக்காரருக்கு விரோதமாக என் பட்சத்தில் நிற்பவன் யார் என்று சங்கீதம் 94ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது. ஏன் என்று சொன்னால், துன்மார்க்கன் என்று சொல்பவன் பிசாசு, பிசாசின் ஆவி பிடித்தவர்கள் துன்மார்க்கர்கள். அவர்கள் தேவனுக்கு, தேவனுடைய மனிதர்களுக்கு விரோதமாக எழும்புகிற பொழுது தேவனுக்கு ஆதரவாக தேவனுடைய சத்தியத்துக்கு உட்பட்டு நிற்கிற மனிதரோடு நாம் நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இதைத்தான் சங்கீதம் 56ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் கூறுகிறது. நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளிலே என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நான் அறிவேன். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் பிரியமானவர்களே, நம்முடைய சத்துருக்கள் எல்லாம் பின்னிட்டு திரும்பி போவார்கள், அப்படியே விழுந்து போவார்கள். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் நமக்கு பட்சமாக இருக்கும்பொழுது, நாம் கர்த்தருக்கு பட்சமாக இருக்கிறது ஒரு பகுதி. கர்த்தர் நமக்கு பட்சமாக, பட்சம் என்று சொன்னால் நம் பக்கம் நமக்கு ஆதரவாக இருக்கும் பொழுது மனுஷன் ஒன்றுமே செய்ய முடியாது. எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்கள் சரி கட்டுதலை நான் காண்பேன். இது சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படி கூறுகிறது. அப்படியானால் நாம் கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறோம் என்பதற்கு அடையாளம் என்ன? நமக்கு அனுகூலம் பண்ணுகிற மனிதர்கள் நமக்கு கூட துணையாக இருப்பார்கள். அப்பொழுது ஒரு அடையாளம் நமக்கு கிடைக்கும். சத்துருக்கள் எல்லாம் ஒழிந்து போவார்கள், சரி கட்டுதலை எல்லாம் நாம் காண முடியும். இப்படி அனுகூலம் பண்ணுகிறவர்கள் ஒரு பக்கம் இருக்கும்பொழுது நமக்கு கர்த்தர் துணையாக இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. அது மட்டுமல்ல, ஏசாயா 54ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் கூறுகிறது, இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். நமக்கு விரோதமாக வந்தால் அது தேவனுடைய பிள்ளைகளாலோ அல்லது தேவனாலோ வருகிற கூட்டம் அல்ல. நமக்கு விரோதமாய் வருகிறவர்கள் தேவனுக்கு விரோதமாக வருகிறவர்கள் தான். தேவனுடைய சத்தியத்துக்கு விரோதமாக இருக்கிறவர்கள் நமக்கு விரோதமாக வருவார்கள். அவரிடத்தில் இருக்கிறதான பிசாசின் ஆவி நம்மை தாக்க வரும். அப்பொழுது என்ன நடக்கும்? நாம் தேவனுடைய பட்சமாக இருக்கும்போது அந்த பிசாசின் ஆவியை பிடித்த ஜனங்கள், அந்த பிசாசு நமக்கு அருகில வரும்பொழுது அது தோற்று ஓடி போகும். அப்பொழுது அந்த மனிதர்கள் நமக்கு ஆதரவாக நம்முடைய பட்சத்தில் வந்து நிற்பார்கள். அவர்களால் ஒன்று செய்யவே முடியாது. கர்த்தர் நமக்கு துணை செய்யும் பொழுது, அவர் நமக்கு அனுகூலமான துணையாக இருக்கும்போது, எத்தனை பேர் நமக்கு எதிராக வந்தாலும் அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. இதுதான் நாம் எத்தனையோ காரியங்களை இப்படிப்பட்ட சத்தியத்தில் பார்க்கிறோம். அடுத்து நாம் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, துன்மார்க்கமான மனிதர்கள் துன்மார்க்கமான ஆவியை உடைய பிசாசின் மனிதர்களாக இருப்பார்கள். தேவன் சொல்லியிருக்கிறார், உன் சத்துருக்கள் என் சத்துருக்கள். இது எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. நமக்கு சத்துருக்களாக இருக்கிறவர்கள் ஆண்டவருக்கும் சத்துருக்கள். ஏனென்றால் ஆண்டவருக்கு யார் சத்துரு? பிசாசு. ஆண்டவருக்கு சத்துருவாக இருக்கிற பிசாசு, பிசாசினாலே பாதிக்கப்பட்ட மனிதர்கள் தான் நமக்கு சத்துருவாக வருகிறார்கள். அதைத்தான் கர்த்தர் சொல்கிறார். அப்படியானால் நமக்கு சத்துருவாக இருக்கிறவர்கள் தேவனுக்கு சத்துருவாக இருந்தால் தேவன் அவர்களெல்லாம் சங்கரிப்பார். நாம் ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை. நாம் அவர்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். என்ன ஜெபம் பண்ண வேண்டும்? கர்த்தாவே, இந்த மனிதன் இப்படியெல்லாம் செய்கிறான், இவன் செய்கிறது இன்னதென்று அவன் அறியாதிருக்கிறான், ஏனென்றால் அதற்கு காரணம் அந்த பொல்லாத பிசாசு என்று சொல்லும்போது அந்த பிசாசு அவனை விட்டு ஓடி போகும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இரத்தப்பழிக்கு இரத்தப்பழி, பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண் என்றெல்லாம் இருந்தது. ஆனால் இப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்த பிறகு அவர் மன்னிக்கும்படியாக சொல்லுகிறார். ஏனென்றால் அவர்கள் செய்கிறது இன்னதென்று அவர்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட பிசாசின் ஆவி அவர்களுக்குள்ளே கிரி செய்கிறதுனால நம்மிடத்தில் இருக்கிறதான பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக அவர்கள் எழும்பி வருகிறார்கள். பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக அவர்கள் வரும் பொழுது எந்த அசுத்த ஆவியும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக ஜெயம் எடுக்கவே முடியாது. எனவே இந்த விஷயத்திலே நாம் தைரியமாக இருக்கலாம். நமக்கு கூட பாருங்க, உலகத்திலே நாம் ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யும் பொழுது அந்த நல்ல காரியத்தை விரும்பாதவர்கள் நமக்கு விரோதமாக படையெடுத்து வருவார்கள், சுற்றிலும் வருவார்கள், சுற்றிலும் சத்துருக்கள் பெருகி வருவார்கள். ஆனால் கடைசியிலே நம் காலின் கீழே வந்து நிற்கத்தான் செய்வார்கள். ஏனென்றால் அவர்களிடத்துல இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மிடத்திலே நமக்கு உள்ளே இருக்கிறவர் பெரியவர். நமக்குள்ளே யார் இருக்கிறார்? கர்த்தருடைய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் யார்? தேவனுடைய ஆவியானவர். தேவனுடைய ஆவியானவருக்கு விரோதமாக எத்தனை ஆவி வர முடியும்? எத்தனை பொல்லாத வல்லமை வர முடியும்? ஒருவனும் ஒன்றும் செய்ய முடியாது. வருவார்கள், ஆனால் அவர்கள் நம்மை மேற்கொள்ள மாட்டார். ஒரு வழியாக வந்தால் 7 வழியாக ஓடி ஓடி போவார்கள் என்று நமக்கு வாக்குத்தத்தத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், திடமனதாக இருங்கள். கர்த்தருக்குள்ளே திடப்படுத்திக் கொண்டு வாழ்ந்ததான தாவீதை போல நல்ல ஒரு வல்லமையுள்ள ஒரு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு இவர்களெல்லாம் ஓடும்படியாக நாம் செய்ய நம்முடைய கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். அடுத்ததாக யோசபாத் ராஜாவாகிய யோசபாத் என்ன செய்தான்? ஆகாபோடு கூட அவன் சம்பந்தம் கடந்து அவனோடு கூட யுத்தத்துக்கு போனான். ஆனால் துன்மார்க்கனுக்கு துணை நின்று தேவனை பகைக்கிறவர்களை நீ சிநேகிக்கலாமா? அதனாலே உண்மையிலே கர்த்தருடைய கோபம் வர இருந்தது. ஆனாலும் நீர் விக்கிரக தோப்புகளை தேசத்தை விட்டு அகற்றி தேவனை தேட உம்முடைய இருதயத்தை நேராக்கின விஷயத்தில் நன்மையான காரியங்கள் உம்மிடத்தில் காணப்பட்டது உண்டு என்று 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் கூறுகிறது. இப்படி துன்மார்க்கருக்கு துணை நின்றா தேவனுடைய பட்சத்திலே நாம் நிற்கிறதில்லை என்று தெரிந்து கொள்ளலாம். தேவனுக்கு விரோதமாக நாம் நிற்கிறோம் என்று தெரிந்து கொள்ளலாம். அப்பொழுது துன்மார்க்கனுக்கு வரும் பலன் இப்படி துணை நிற்கிறவர்களுக்கு வந்துவிடும். எனவே இந்த விஷயத்துல முகதாட்சிணியம் பண்ணுவது நல்லதல்ல. உறவுகள், நண்பர்கள், நமக்கு ஒரு காலத்தில் உதவி செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, தேவனுடைய பகைஞர்கள் நம்முடைய பகைஞர்கள். தேவன் சொல்கிறார், உன் பகைஞர்கள் என்னுடைய பகைஞர்கள், உன் சத்துருக்கள் என் சத்துருக்கள் என்று சொல்லும் பொழுது தேவனுடைய சத்துருக்களை நாம் ஏன் நேசிக்க வேண்டும்? இந்த முழு உலகத்தையும் கொடுத்தாலும் கூட தேவனுடைய சத்துருக்களாக யார் இருந்தாலும் அவர்களும் நமக்கு சத்துருக்கள் தான். அவர்கள் அல்ல, அந்த மனிதர்கள் அல்ல, அந்த மனிதர்களிடத்தில் கிரியை செய்கிற ஆவி. மனிதர்களை நாம் நேசிக்கலாம், பழகலாம், ஆனால் நாம் விலகி நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். எனவே நாம் தேவனுடைய பட்சத்தில் நிற்போம். தேவன் நமக்கு அனுகூலமான துணையாக இருந்து நமக்கு எல்லா காரியங்களிலும் ஜெயம் தருவார். நாம் நம்மை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கலாம். அன்பின் தெய்வமே கர்த்தாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தாவே, நாங்கள் உம் பட்சத்தில் நிற்க, உமக்கு ஆதரவாய் நிற்க, நீர் எங்களுக்கு எப்படி ஆதரவாய் இருக்கிறீரோ அப்படி உமக்கும் உம்முடைய ஊழியக்காரர்களுக்கும் உம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் துணையாக உறுதியாக இருந்து பரலோகத்தின் ராஜ்யத்தை நாங்கள் அடைய எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய மேன்மையான நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் இன்ப நாமத்தில் வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.